சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றேன். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், ஈரான் துணை ஜனாதிபதி பதவி விலகல், அந்நாட்டு அரசியலில் ஏற்பட்டுள்ள பரபரப்பு, பிரித்தானிய பிரதமர் ஈரானுடன் பேச்சுவார்த்தை, ஒரே நாளில் ஒன்பது நடவடிக்கைகளை மேற்கொண்ட ஹிஸ்புல்லா, இஸ்ரேல் உளவு கருவிகள் தகர்ப்பு, பள்ளி தாக்குதலில் முப்பத்தி ஒரு ஹமாஸ் உறுப்பினர்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தகவல், நகரை விட்டு வெளியேறிய பதினோராயிரம் மக்கள், இரண்டாவது பகுதியை கைப்பற்றிய உக்ரைன். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஈரான் துணை ஜனாதிபதி ஜாவித் ஜப்ரி திடீரென பதவியிலிருந்து விலகியுள்ளமையானது அந்நாட்டு அரசியலில் தற்போது பேசு பொருளாகியுள்ளது. இஸ்ரேல் மீதான ஈரானின் பதிலடி குறித்து ஈரான் ஜனாதிபதிக்கும் இராணுவ படைகளுக்கும் இடையில் முரண்பாடு நிலவி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் துணை அதிபரின் பதவி விலகல் சர்வதேச அளவில் பேசு பொருளாகியுள்ளது. இவர் முன்மொழிந்த பத்தொன்பது உறுப்பினர்களை கொண்ட புதிய அமைச்சரவை நியமனம் தொடர்பாக அதிருப்தி அடைந்து பதவி விலகியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் வேறு பல காரணங்களால் அவர் இந்த முடிவை எடுத்ததாக கூறப்படுகின்றது. இதேவேளை மத்திய கிழக்கில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள பதற்றமான போர் சூழலுக்கு மத்தியில் பிரித்தானிய பிரதமர் சர் கெய்ர் ஸ்டார்மர் ஈரானிய ஜனாதிபதியுடன் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். ஈரானிய ஜனாதிபதியுடன் பிரித்தானிய பிரதமர் சந்திப்பில் சர்வதேச பதற்றத்தை குறைப்பது குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். மசூத் பெசஸ்கியனுடன் முப்பது நிமிடங்கள் நடைபெற்ற தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு திங்கட்கிழமை பிரான்ஸ், அமெரிக்கா மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் இணைந்து வெளியிட்ட கூட்டறிக்கையில் காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுவிப்பு ஆகியவற்றுக்கான வாய்ப்பை பாதிக்க வேண்டாம் என்று ஈரான் மற்றும் அதன் நட்பு நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய பிரதமர் சர் கெய்ர் ஸ்டார்மருக்கு இந்த இரவு மிகவும் முக்கியமான ராஜதந்திரத்தின் பரபரப்பான இரவாக இருந்திருக்கலாம் என்று ஸ்கை நியூஸ் தொலைக்காட்சியின் மத்திய கிழக்கு நிபுணர் அலிஸ்டைர் பங்கல் தெரிவித்துள்ளார். மேலும் எந்தவொரு பதிலடியும் பிராந்தியத்தை மிகப்பெரிய போர் சூழலுக்குள் தள்ளிவிடும் என்று ஈரானை எச்சரித்திருப்பதாகவும் தெரிவித்தார். பிரித்தானிய பிரதமர் ஈரானிய தலைவருடன் உரையாடல் நடத்துவது மிகவும் அரிதான செயலாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இது ஈரானிய தலைநகர் தெஹ்ரானில் பிரித்தானிய தூதரகம் இருப்பதை காட்டுகிறது என்றும் தெரிவித்துள்ளார். மறுபுறம் ஈரான் தொடர்பான ஒவ்வொரு சமிஞ்சையும், ஒவ்வொரு அறிக்கையும், ஒவ்வொரு பேச்சும் இந்த தாக்குதலுக்கு ஈரான் எப்போது எப்படி பதிலடி அளிக்கும் என்பதை அறிய உன்னிப்பாக கண்காணிக்கப்படுகின்றது. அதே நேரத்தில் ஈரானின் பதிலடி தாக்குதல் முழு பிராந்தியத்தையும் ஒரு பரவலான மோதலில் மூழ்கடிக்கும் என்ற கவலையும் நிலவுகிறது. எனினும் ஈரான் பொறுப்பு வெளியுறவு அமைச்சர் இது பற்றி இதுவரை எந்த தகவலையும் தெரிவிக்கவில்லை. மேற்கத்திய நாடுகள் ஈரானை பற்றிய உளவு தகவல்கள் போதிய அளவு இல்லை என கூறுகின்றன. எனவே ஈரான் என்ன செய்ய திட்டமிடுகிறது என்பது குறித்து தெளிவாக தெரியவில்லை. கடந்த வாரம் அமெரிக்க அதிகாரிகள் முந்தைய முயற்சிகள் தோல்வியடைந்தது போல் இல்லாமல் இம்முறை ஈரான் ஒரு பெரிய தாக்குதலுக்கு தயாராகி வரலாம் என்று கூறியுள்ளனர்.
இஸ்ரேல் மீது மிகப்பெரிய தாக்குதலுக்கு தயாராகி வரும் ஹிஸ்புல்லா அதற்கு முன்னதாக தனது அன்றாட தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி வருகின்றது. இதில் ஒரு பகுதியாக ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் இரவு வரை ஒன்பது தாக்குதல்களை ஹிஸ்புல்லா நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலின் போது தனிநபர்களால் கண்காணித்து இயக்கப்படும் ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தியுள்ளது. இந்த தகவலின் போது இரண்டு ஈஸ்டர் உளவுத்துறை கருவிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்துள்ளது. இந்த செய்தியை இஸ்ரேல் ஊடகங்களும் உறுதிப்படுத்தியுள்ளன. இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் குழுமியிருந்த இடங்களையும் குறிவைத்து ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியுள்ளது. ஹிஸ்புல்லாவின் தாக்குதலில் உயிரிழப்புகளோ காயங்களோ ஏற்படவில்லை என்றும் அதே நேரம் பல இடங்களில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கு முன்னர் வரை இஸ்ரேலிய ராணுவ இலக்குகளை மட்டுமே குறிவைத்து வந்த ஹிஸ்புல்லாவின் தாக்குதல்கள் இப்போது மிகவும் சிக்கலான நிலையாக உருமாறியுள்ளது. ஏனெனில் இப்போது இஸ்ரேலின் உள்பகுதிகளில் உள்ள இலக்குகளை குறிவைக்க துவங்கியுள்ளது ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையிலான பதிலடியை கொடுப்போம் என உறுதியளித்துள்ளார். ஹிஸ்புல்லாவின் பங்கு முக்கியமானதாக இருக்கும். ஈரானும் அதன் ஆதரவு குழுக்களும் இஸ்ரேல் மீது பதிலடி கொடுக்குமா என இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இருப்பினும் ஹிஸ்புல்லா தனித்து முதலில் தாக்கலாம் என அமெரிக்க ஊடக செய்திகள் சுட்டிக்காட்டுகின்றன. இந்த வாரம் அமெரிக்க ராணுவத்தின் மத்திய கட்டளை மைய தலைவர் ஜெனரல் மைக்கேல் குரில்லா இஸ்ரேலுக்கு சென்று பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆய்வு செய்தார். இதனால் இம்முறையும் இஸ்ரேலை மீட்பதற்கான முயற்சிகளை அமெரிக்கர்கள் முன்னெடுப்பார்கள் என நம்பப்படுகிறது. அதே நேரம் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் அதற்கு கடுமையான விலை அளிக்க வேண்டியிருக்கும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இந்த பதட்டமான சூழலுக்கு இடையே இஸ்ரேல் மற்றும் லெபனானுக்கு செல்லும் மற்றும் அங்கிருந்து வரும் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. விமான நிறுவனங்கள் இந்த நாடுகளின் வான்வெளியை தவிர்க்க திட்டமிட்டுள்ளன. உலக நாடுகள் தங்கள் குடிமக்களை இஸ்ரேல் மற்றும் லெபனானை விட்டு வெளியேறுமாறு கேட்டுக் கொண்டுள்ளன. மக்களில் சிலர் போருக்கு தயாராகி வருகின்றனர். எதிர்வரும் காலங்களில் இப்பகுதி தற்செயலாகவோ அல்லது திட்டமிட்ட நோக்கத்துடனோ போரை நோக்கி தள்ளப்படலாம். மத்திய கிழக்கு பிராந்திய பகுதிகளில் பதற்றம் அதிகரித்து வரும் சூழலில் அமெரிக்கா நவீன ஏவுகணைகள் பொருத்தப்பட்ட நீர்மூழ்கி கப்பல்களை அந்த பிராந்தியத்திற்கு அனுப்பியுள்ளது. ஏற்கனவே அப்பகுதிக்கு சென்று அனுப்பப்பட்ட ஒரு விமானம் தாங்கிய கப்பல் விரைவில் அங்கு சென்றடையும் என்று அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் லாய்ட் ஆஸ்டின் கூறியுள்ளார். மத்திய கிழக்கில் மிகப்பெரிய அளவில் மோதல் வெடிக்கலாம் என்று அஞ்சப்படும் நிலையில் அமெரிக்கா இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. ஈரானின் எந்தவொரு தாக்குதலில் இருந்தும் இஸ்ரேலை பாதுகாக்க உதவுவதற்கான அமெரிக்காவின் உறுதிப்பாட்டை இது வெளிப்படுத்துகிறது. அமெரிக்கா தனது கூட்டாளியை பாதுகாக்க எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்கும் என்று ஆஸ்டின் கூறியுள்ளார். இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதற்கு ஈரான் எப்படி எப்போது பதிலடியை கொடுக்கும் என்பதை அறிகுறிகளை உன்னிப்பாக அமெரிக்கா கவனித்து வருகிறது. யுஎஸ்எஸ் ஜார்ஜியா என்ற நவீன ஏவுகணைகளை தாங்கிய நீர்மூழ்கி கப்பலை மத்திய கிழக்கு பிராந்தியத்திற்கு அனுப்பி வைத்திருப்பதாக அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகன் தெரிவித்துள்ளது. இதேபோல் அந்த பிராந்தியத்திற்கான பயணத்தை ஏற்கனவே தொடங்கிவிட்ட யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் என்ற விமானம் தாங்கி போர்க்கப்பலின் வேகத்தையும் அதிகரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த சனிக்கிழமையன்று காசா நகரில் அல் தவின் பள்ளியில் நடந்த வேலை நிறுத்தத்தின் போது முப்பத்தி ஒரு ஹமாஸ் மற்றும் பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் போராளிகளை கொன்றதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறுகிறது. தாக்குதல் நடந்த உடனேயே இரண்டு குழுக்களுக்கான கட்டளை அறை என்று விவரித்ததில் பலஸ்தீனிய குழுக்களின் பத்தொன்பது செயற்பாட்டாளர்கள் கொல்லப்பட்டதாக ராணுவம் கூறியது. இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டதாக கூறப்படும் மேலும் பன்னிரண்டு போராளிகளின் பெயர்களை ராணுவம் தற்போது வெளியிட்டுள்ளது. காசாவில் உள்ள பலஸ்தீனிய குடிமை தற்காப்பு படை பத்து மாத கால போரில் மிக மோசமான தாக்குதலில் பள்ளியில் தங்கியிருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாகவும் டசின் கணக்கானோர் காயமடைந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் நடவடிக்கையின் சமீபத்திய முன்னேற்றமாக உக்ரைனிய படைகள் ரஷ்ய நாட்டு பிராந்தியத்தின் உட்பகுதிக்குள் முப்பது கிலோமீட்டர் வரை உட்புகுந்திருப்பதாக கடந்த சில நாட்களாக தகவல்கள் வெளியாகி வந்தன. உக்ரைனிய படைகளின் முன்னேற்றத்தை தொடர்ந்து இரண்டாவது நகரம் ஒன்றிலிருந்தும் ரஷ்ய மக்கள் வெளியேற தொடங்கியுள்ளனர். இந்த தகவலை உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி மற்றும் ரஷ்ய ராணுவ அதிகாரிகளும் உறுதிப்படுத்தியிருந்தனர். இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இதுவரையிலான போர் நடவடிக்கையில் உக்ரைனின் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் உக்ரைனின் ராணுவ தலைவர் வழங்கிய தகவலில் குர்ஸ்க் பகுதிக்குட்பட்ட ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பு உக்ரைனிய படைகளின் கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பதாக உறுதிப்படுத்தினார். இந்நிலையில் உக்ரைனிய படைகளின் முன்னேற்றத்தை தொடர்ந்து கிட்டத்தட்ட பதினோராயிரம் மக்கள் நகரத்திலிருந்து வெளியேறி வருகின்றனர். மேலும் ஐநூறு குடிமக்கள் சம்பந்தப்பட்ட பகுதிக்குள் தொடர்ந்து வாழ்ந்து வருவதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மாவட்ட நிர்வாக அதிகாரி ஆண்ட்ரே மிஸ்கோவ் வழங்கிய தகவலில் வெளியேறும் ஆயிரக்கணக்கான மக்கள் பேருந்துகளில் அழைத்து செல்லப்பட்டு தற்காலிக தங்கும் இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.